உதகை அரசு மருத்துவக் கல்லூரி தாய் சேய் நல மருத்துவமனையில் தாய்ப்பால் வார விழா கொண்டாடப்பட்டது. நீலகிரி மாவட்ட அரசு மருத்துவக் கல்லூரி சந்தைகள் பிரிவு ஆல் the children அமைப்பும் இணைந்து தாய்ப்பால் வார விழாவை முன்னிட்டு சேத் மருத்துவமனை வளாகத்தில் தாய்ப்பால் முக்கியத்துவம் குறித்த விழிப்புணர்வு மற்றும் ஊட்டச்சத்து பெட்டகம் வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சிக்கு ஆல் the children மாவட்ட ஒருங்கிணைப்பாளர் அஜித் தலைமை தாங்கினார். கணினி தரவு பணியாளர் சதீஷ் முன்னிலை வகித்தார். சிறப்பு குழந்தைகள் பராமரிப்பு பிரிவு அலுவலர் மருத்துவர் நளினி பேசும்போது, தாய்ப்பால் மிகவும் அவசியமான ஒன்றாக உள்ளதால் கட்டாயமாக பிறந்த நாள் முதல் ஆறு மாதங்களுக்கு தாய்ப்பால் மட்டும் கொடுக்க வேண்டும். அதன்பின் மருத்துவ ஆலோசனையின் பேரில் இணை உணவுகள் கொடுக்கலாம். குழந்தைகளின் வளர்ச்சி குறித்து தாய் கண்காணித்து அதில் ஏதேனும் குறைபாடுகள் இருப்பின் மருத்துவரை அணுகி சிகிச்சை பெற வேண்டும். தாய்ப்பாலும் குழந்தைக்கு தேவையான அனைத்து ஊட்டச்சத்துக்களும் உள்ளதால் இதர இணை உணவுகள் ஆறு மாதம் வரை தேவைப்படாது என்பதை உறுதிப்படுத்திக் கொள்ள வேண்டும். குழந்தையை பகலிரவு என பாராமல் இரண்டு மணி நேரத்துக்கு ஒரு முறை பால் கொடுப்பதை வழக்கப்படுத்திக் கொள்ள வேண்டும் என்றார். கூடலூர் நுகர்வோர் மனிதவள சுற்றுச்சூழல் பாதுகாப்பு மைய செயலாளர் சிவசுப்பிரமணியம் பேசும்போது, தாய்ப்பால் அமிர்தத்துக்கு இணையானது. எனவே தாய்ப்பாலை தொடர்ந்து குழந்தைக்கு ஊட்டி விடுவது நாள் மரபு சார்ந்த நோய்கள் வருவது தடுக்கப்படும். மேலும் மார்பக கட்டி போன்றவை வராமல் தடுக்கவும் முடியும். தாயின் ஆரோக்கியம் பெற ஊட்டச்சத்தான உணவுகளை எடுத்துக்கொள்ளுதல் அவசியமாகிறது. ஆரோக்கிய உணவுகள் என விளம்பரப்படுத்தப்படுவதை வாங்கி பயன்படுத்துவதை தவிர்த்து சிறுதானிய உணவுகளை எடுத்துக்கொள்ளவும் குழந்தைகளுக்கு தாய்ப்பால் கொடுப்பதற்கு முக்கியத்துவம் கொடுக்கவும் வேண்டும் என்றார். தொடர்ந்து நிகழ்ச்சியில் எடை குறைவான தாய்மார்கள் குழந்தைகளுக்கு சிறுதானியம், கீரைகள் அடங்கிய ஊட்டச்சத்து பெட்டகம் வழங்கப்பட்டது. செவிலியர்கள், தாய்மார்கள் உட்பட பலர் கலந்து கொண்டனர்.
நான் சொல்கிறதுக்கு ஒன்றும் இல்லை. ஸோ ஊட்டத்தை சாப்பாடு எவ்வளோ தூரம் முக்கியமோ அதே மாதிரி உங்களுடைய மென்டல் ஹெல்த் அப்படின்ற விஷயமும் ரொம்ப முக்கியம். சரிங்களா? அதாவது மன மனம் ரிலேட்டடாக நம்ம கரெக்டாக இருக்கணும். ஸோ தேவையில்லாத டிப்ரெஷன், சங்கடங்கள் அதெல்லாம் வந்துட்டு நம்மளை போட்டு நம்மளே வருத்திக்காமல் நீங்கள் உங்கள் குழந்தைய நல்லா வச்சுக்கணும் அப்படின்னா நீங்கள் ஃபஸ்ட்டு நல்லா இருக்கணும் இல்லைங்களா? ஸோ அதனால் உங்களுடைய மென்டல் ஹெல்த் அப்படின்றது ரொம்ப நல்லா இருக்கும்.
நான் ஸ்டூடெண்ட் ஆஃபீஸ்லேருந்து ஒரு எம்சிபி கார்டு எடுத்துட்டு மதர் சைல்டு கார்டு.
சரிங்களா? ஸோ உங்களுடைய மனநிலை எவ்வளோ தூரம் நல்லா இருக்குமோ அவ்வளோ தூரம் உங்களுடைய உடல் நல்லா இருக்கும்.
கார்டு, இம்யூனைசேஷன் கார்டு ஒன்று எடுத்துகிட்டு
இந்த உடல் நல்லா இருக்கும்போது நீங்கள் குழந்தைங்கள நல்லா பார்த்துக்கலாம். சரிங்களா? ஸோ சாப்பாடு விஷயமா இருந்தாலும் சரி, நீங்கள் உங்களை சந்தோஷமாக வச்சுக்கிற விஷயம்னாலும் சரி, எல்லாமே கரெக்டாக எடுத்துக்கோங்க. ஸோ மேம், ஹை ரிஸ்க் ரொம்ப இருக்காங்க அப்படின்னா நீங்கள் எனக்கு ரெக்வஸ்ட் பண்ணுங்கள். நம்ம ஒரு ரெண்டு மூணு மாதத்துக்கு, ஒரு ஃபைவ் மந்த்ஸ்க்குலாம் நம்ம கிட்ட ப்ரொவைட் பண்ணுறோம்.
ம் ம் ஓவர்சைட் மதர்ஸ் விங் என்ன குட்டி பாப்பா தான்.
ஸோ அந்த மாதிரி. ஆ.
குட்டி பாப்பா, சோனியா பாப்பா.
எங்களுக்கே வழி இல்லை.